பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் திருவனந்தபுரம் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயிலில் பிரசித்தி பெற்ற பொங்கல் விழா நடைபெற்று வருகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கேரளாவில் புகழ்பெற்ற பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் ஆற்றுக்கால் ஸ்ரீ பகவதி அம்மன் கோயிலில் பிரசித்தி பெற்ற பொங்கல் விழாவானது இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை பத்து பதினைந்து மணி அளவில் கோயிலின் முன்பாக தந்திரி பரமேஸ்வரன் வாசுதேவ் அவர்கள் முதல் பொங்கல் பானையை தீ பற்ற வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருவனந்தபுரம் கோயில் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சாலைகளிலும் பல லட்சம் பெண்கள் தற்பொழுது பொங்கல் என்பது இட்டு வழிபாடு என்பது நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்துக்கான ப ஏராளமான பெண்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது கேரள மாநிலத்தின் தென்மண்டல ஐஜி மனோஜ் ஆபிரகாம் தலைமையில் மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏராளமான பெண்கள் தற்பொழுது பொங்கல் இட்டுக் கொண்டிருக்கின்றனர். அவரிடமே கேட்கலாம். அம்மா வணக்கம். எவ்வளோ ஆண்டுகளாக இங்கே வந்து வழிபாடு நடத்திட்டு இருக்கீங்க?
இது வந்து என்னோட தேர்ட் இயர் ஆகும். ஆனால் என்னோட அம்மா அவர் எல்லாமே ரொம்ப நாளாச்சு இங்கே வந்துட்டு. அம்மா இப்போ இல்லை. ஸோ அதுக்காக நானே வந்துட்டேன். எர்ணாகுளம். இதோட ஐதீகம் வந்து கண்ணகன் கோவிலன் அவங்கள்ட்ட ஸ்டோரி தான். கண்ணகின்னா ஒரு சாதாரண மனிதா. ஆனால் அவளுடைய பதிவிரதா, அது ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ பாசம் இருக்குது. அந்த பாசம் மதுரை ராஜன் அவளோட ஹஸ்பண்டே கொலை பண்ணிடுச்சு. ஸோ மதுரை ராஜனுக்கு எதிரே அந்த பாசம் கோபமாய் வளர்ந்துட்டு அந்த பதிவிரதா ஹஸ்பண்டுக்கிட்டே உள்ள பாசம் எப்படி ஒரு தேவியாய் மாறிட்டு, அதுதான் இந்த இதோட ஐதீகம். ஸோ இந்த ராஜாவு இவ இவளோட ஹஸ்பண்டை கொலை பண்ணிட்டு, ஸோ அவளை அவங்கள திரும்பித்தா. ஆக்சுவலி அவங்க எதுவும் தப்பு பண்ணிட்டு இல்லை, ஆனால் தப்புன்னு தெட்டி ராஜன் நினச்சிட்டு தான் அப்படி செஞ்சேன். ஸோ அந்த என் ஹஸ்பண்டை எனக்கு தெரிய வேணும்னு പറഞ്ഞിട്ട് கண்ணகி ஸ்டார்ட் பண்ணி ஒரு இது. ஆனால் ராஜனுக்கு கிடைக்க இல்லை, because he is already died. So அவள் அந்த இடத்துலேருந்து கண்ணகி கோபமாயிட்டு இந்த ஊருக்கு வந்துட்டு, வந்த வழியில் எல்லாமே பஸ்மமாக்கிட்டு வந்துட்டு. ஸோ இந்த திருவாண்டூர் எத்தியப்போ எங்கள் ஊரில் பெண்கள் எல்லோரும் வந்துட்டு அம்மாவுக்கு இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொடுத்து எங்களை காப்பாற்றுங்கோ, எங்களோட ஹஸ்பண்டுக்கிட்டே ஆண்களை எதுவும் செய்யாது. அதுதான்.
இந்த பொங்கல் பண்டிகையை ஒட்டி கேரளாவை பொறுத்தளவில் ஒவ்வொரு ஆண்டுகளும் ஏராளமான பெண்கள் அளவுக்கு அதிகமாக வந்து பொங்கலிட்டனர். ஆனால் இதனை விட தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பெண்கள் வருகின்றனர். அதற்கு காரணம் தமிழகத்தின் காப்பியங்களின் தலைவியான கண்ணகியை இங்கு தேவியாக பாவித்து வழிபாடு நடத்துவதே இதன் சிறப்பாக அமைந்திருக்கிறது. நியூஸ் செவன் தமிழுக்காக கேரள மாநில ஆற்றுக்கால் பகுதியிலிருந்து ரமேஷ்.